எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நான் கொடுக்கவிருப்பது கொடுத்தலின் மறுபக்கம் என்ற தலைப்பில் ஒரு பதிவு. இது உண்மை பதிவும் கூட. அதாவது ரெண்டு ஃப்ரெண்டுங்க இருபது வருடங்கள் கழித்து சந்திக்கிறாங்க. அப்போ சந்திக்கும்போது ரொம்ப happy ஆக, ஏன்னா இருபது வருஷம் கழித்து பார்க்குறாங்க இல்லையா, அதனால் மிகுந்த சந்தோஷத்தோட தன்னுடைய கடந்த காலத்தை பற்றி பரிமாறிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சொல்லிக்கும்போது, ஏன்னா பக்கத்து பக்கத்து வீட்டிலே இருந்தவங்கள, அதனால் வேண்டி அம்மா அப்பாவை பற்றி பேசிக்கிறாங்க. அப்போ ஒரு ஒருத்தர் சொல்கிறாங்க, இது போல் என்னுடைய அம்மா அப்பாவுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை அனைத்தும் அவர்கள் வந்து உயிருடன் இருக்கும்போதே என்னால் செய்ய முடிஞ்சிச்சு, அந்த பாக்கியத்தை வந்து எனக்கு இறைவன் கொடுத்திருந்தான் போலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அழ ஆரம்பிச்சுட்டு அவங்க சொல்கிறாங்க, உன்னால் உங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்ய முடிஞ்சிச்சு, ஆனால் என்னால் அந்த அதை வந்து அப்படி நான் என்னால் செய்ய முடியல, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் முடியல, அந்த வருத்தம் வந்து என்னுடைய மனசில் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் நினைக்கும் போதெல்லாம் ரொம்ப கவலைப்படுறேன், என்னால் முடியலையே, அதாவது இவ்வளோ சிரமத்தோடு எவ்வளோ சிரமப்பட்டு, உனக்கு கூட தெரியும் என்னுடைய அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு, ஆனால் அவங்களுக்கு என்னால் ஒரு ஒரு சிறிய நன்மையை கூட என்னால் செய்ய முடியலையேன்னு சொல்லிட்டு அந்த வருத்தம் என்னை ரொம்ப வா வாட்டி எடுக்குது. என்னுடைய பிள்ளைகளை பார்க்கும்போதெல்லாம் என்னுடைய அம்மா அப்பா நினப்பு வரும், நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம எதுவுமே செய்யலையே சொல்லிட்டு நான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருந்துறாங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, சரி விடுடா, முடியாததை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, எனக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சிச்சு, அதனால் நான் என்னால் முடிஞ்சிச்சு, ஆனால் உன்னால் முடியலங்கிறத உங்கள் அப்பா அம்மாவுக்கு புரிய வரும், அதனால் வேண்டி கொஞ்சம் மறக்க கற்றுக்கோ, அதையே மனசில் வச்சுக்கிட்டு இருக்காத, கவலைப்பட்டுக்கிட்டே இருந்துட்டு உன்னுடைய குழந்தைகளை கவனிக்கிறதில்ல உன்னுடைய கவனத்தை வந்து சிதறடிச்சிடாதேன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பொண்ணுக்கு அன்னைக்கு நைட்டு நினைப்புக்கு வருது, ஏன் வந்து நம்ம இப்படி செய்யக்கூடாது, நம்ம அப்பாவுக்கு நம்ம அப்பா அம்மாவுக்கு செய்தால்தானா, நேற்றைய தினம் எனக்கு முடியாமல் போயிடுச்சு என்னுடைய அப்பா அம்மாவுக்கு செய்யறதுக்கு, இதை எத்தனையோ அம்மா அப்பாக்கள் முதியோர் இல்லத்தில் ஆதரவின்றி இருக்கின்றார்களே, அவங்கள போய் நம்ம பார்த்து அவங்களுக்கு நம்ம செய்வோமே, நம்ம அம்மா அப்பாவுக்கு செய்ய நினைப்பதை போல அவர்களுக்கு நம்ம செஞ்சால் என்னன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. மறுநாள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க, அப்புறம் சில மெடிசன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போய் முதியோர் இல்லத்தில் இருக்கிற அம்மா அப்பாங்களெல்லாம் பார்த்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுங்களை கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஆடைகளை கொடுக்கும்போது அவர்களுடைய முகத்தில் வர்ற சந்தோஷத்தை பார்த்த உடனே இவங்க ரொம்ப happy ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு அப்பதான் தோணுது, பெற்றால் மட்டும்தான் பிள்ளையா என்பது போல பெற்றவர்கள் மட்டும்தான் அம்மா அப்பாவா, மற்றவர்களும் யாரெல்லாம் கஷ்டத்தில் துவண்டிருக்காங்களோ அத்தனை பேரும் நம்மளுடைய அம்மா அப்பா என்று நாம் நன்மைகளை செய்தோமானால் நம்மளால நேற்றைய தினம் முடியாத ஒன்றை நினைத்து நம்ம நாட்களை வெறுமையாக கழிப்பதை விட மற்ற வயதான அம்மா அப்பாவிற்கு நம்ம செய்யும்போது நம்மளுடைய நமக்கு கிடைக்கும் திருப்தி என்பது மிகவும் அதிகமானது என்பதை உணர்கிறார். இந்த உணர்வு இவருக்கு மட்டுமல்ல, நமக்கும் மகிழ்வை தரும் என்பதால் தான் இப்பதிவை கொடுக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனால நேற்றைய தினம் மனம் இருந்தும் உதவிட இயலாத ஒன்றாக மறைந்தது. இன்றைய தினம் உதவிட இயன்றது, மன நிறைவு நிலைத்தது. நாளைய தினம் உதவிடும் மனம் நம் அனைவருள்ளையும் ஊற்றாக பெருகிடும் என நான் நினைக்கின்றேன். நீங்கள்?